சற்றுமுன் வெளியான தகவல். ஒரே நாளில் இரண்டு முறை எகிறிய தங்கம் விலை, மூன்று மாதத்தில் பத்தாயிரம் அதிகம். நகை விற்பனையாளர்கள் சொல்வது என்ன? அதை சொல்லி தான் பார்க்க போகிறோம். நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மற்றவர்களுக்கு தெரியப்படுத்த ஷேர் பண்ணுங்க. தங்கம் விலை இரண்டு முறை விலை உயர்ந்தது. இதன் மூலம் ஒரே நாளில் சவரனுக்கு ரூபாய் எழுநூத்தி இருபது உயர்ந்தது. தங்கம் விலை தொடர்ந்து புதிய உச்சத்தை எட்டி வருவதற்கு என்ன காரணம் என தங்க வியாபாரிகள் தெரிவித்துள்ளனர். சர்வதேச பொருளாதார நிலைமைக்கு ஏற்ப இந்தியாவில் தங்கம் விலை உயர்ந்தும் குறைந்தும் விற்பனையாகி வருகிறது. அண்மை காலமாக தங்கம் விலை வரலாறு காணாத உச்சங்களை எட்டி வருகிறது. கடந்த ஜனவரி ஒன்றாம் தேதி ஐம்பத்தி ஏழாயிரம் என்ற அளவில் இருந்த ஒரு சவரன் தங்கம் விலை தற்போது அறுபத்தி ஏழு ஆயிரத்தை கடந்துள்ளது. சென்னையில் இருபத்தி இரண்டு கேரட் ஆபரண தங்கம் கிராமுக்கு ரூபாய் அறுபத்தி ஐந்து உயர்ந்து ஒரு கிராம் ரூபாய் எட்டாயிரத்தி நானூற்றி இருபத்தி ஐந்துக்கும், சவரனுக்கு ரூபாய் ஐநூற்றி இருபது உயர்ந்து ஒரு பவுன் ரூபாய் அறுபத்தி ஏழாயிரத்தி நானூறுக்கும் விற்பனையானது. அதேபோல் இருபத்தி நான்கு கேரட் தங்கம் ரூபாய் எழுபத்தி இரண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி இரண்டுக்கு விற்பனையானது. வெள்ளி விலை மாற்றமின்றி ஒரு கிராம் ரூபாய் நூற்றி பதிமூணுக்கு விற்பனையானது. ஒரு கிலோ பார் வெள்ளியின் விலை ரூபாய் ஒரு லட்சத்தி பதிமூணாயிரமாக இருந்தது. இந்நிலையில் ஒரே நாளில் இரண்டாவது முறையாக தங்கம் விலை உயர்ந்தது. காலையில் ரூபாய் ஐநூற்றி இருபது, மாலையில் ரூபாய் இருநூறு என இரண்டு முறை தங்கம் விலை உயர்ந்தது. இதன் மூலம் சென்னையில் ஆபரண தங்கத்தின் விலை நேற்று ஒரே நாளில் சவரனுக்கு ரூபாய் எழுநூற்றி இருபது உயர்ந்து ரூபாய் அறுபத்தி ஏழாயிரத்தி அறுநூறுக்கு விற்பனை செய்யப்படுகிறது. ஆபரண தங்கத்தின் விலை கிராமுக்கு ரூபாய் தொண்ணூறு உயர்ந்து எட்டாயிரத்தி நானூற்றி ஐம்பதுக்கு விற்பனை செய்யப்படுகிறது. மூன்று மாதங்களில் பத்தாயிரம் அதிகம். கடந்த மூன்று மாதங்களில் ஒரு சவரன் தங்கம் விலை சுமார் ரூபாய் பத்தாயிரம் அளவுக்கு உயர்ந்துள்ளது. தங்கம் விலை கடந்த சில மாதங்களாகவே உயர்ந்து வருவது சாமானிய மக்களையும் நகை பிரியர்களையும் பெரிதும் கவலையில் ஆழ்த்தி உள்ளது. தங்கம் விலை கடுமையாக உயர்ந்து வருவது குறித்து சென்னை தங்கம் வைர நகை வியாபாரிகள் சங்க தலைவர் பேட்டி அளித்துள்ளார். அதில் பேசியுள்ள அவர், இந்த ஆண்டின் தொடக்கத்தில் ஒரு கிராம் தங்கத்தின் விலை ரூபாய் ஏழாயிரத்தி நூற்றி ஐம்பதாக உயர்ந்தது. ஒரு சவரன் ரூபாய் ஐம்பத்தி ஏழாயிரத்தி இருநூறாக இருந்தது. ஆனால் இன்று ஒரு சவரன் தங்கம் அறுபத்தி ஏழு ஆயிரத்தை கடந்துள்ளது. அதாவது மூன்று மாதங்களில் ரூபாய் பத்தாயிரம் அளவுக்கு தங்கம் விலை உயர்ந்துள்ளது. தங்கம் விலை மேலும் உயரும் என நாம் எதிர்பார்க்கலாம். அமெரிக்க அதிபர் ட்ரம்பின் திடீர் முடிவுகள் உலக அளவில் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியுள்ளது. ஏப்ரல் இரண்டாம் தேதி முதல் இந்தியா, சீனா நாடுகளிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கு மேலும் வரி செலுத்தப்படும் என அமெரிக்கா கூறியுள்ளது. மேலும் புதன் மீது கோபமாக தான் கோபமாக இருப்பதாக அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளார். இது மட்டுமின்றி ஈரானும் சில நாட்களாக அமெரிக்கா மீது தாக்குதல் நடத்துவோம் என கூறி வருகிறது. இதனால் ரஷ்யா, சீனா மற்றும் அதன் நட்பு நாடுகள் அமெரிக்க டாலர்கள் மூலம் தங்கத்தை வாங்கி வருகிறார்கள். எனவே அமெரிக்க டாலர்கள் அதிகம் புழக்கத்திற்கு வந்து டாலரின் மதிப்பு சரிந்து வருகிறது. உலக அளவில் ஏற்படும் பொருளாதார நிச்சயமற்ற சூழல் காரணமாக முதலீட்டாளர்களுக்கும் தங்கத்தின் மீது முதலீடு செய்து வருகிறார்கள். இது போன்ற காரணங்களால் தங்கம் விலை நினைத்து பார்க்காத முடியாத அளவு உயர உள்ளது என கூறியுள்ளார். அது மட்டும் இல்லாமல் அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் ஏப்ரல் இரண்டாம் தேதி முதல் ரெசிப்ரோக்கல் வரியை அறிவிக்க போகிறார். இது சர்வதேச அளவில் வர்த்தகத்தில் இக்கட்டான சூழலை உருவாக்கும் என அஞ்சப்படுகிறது. இதனால் ஏற்கனவே கடந்த சில நாட்களாக உயர்ந்து வந்த தங்கம் விலை மேலும் அதிகரிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. சென்னையில் தங்கம் விலை ஒரே நாளில் இரண்டு முறை உயர்ந்த நிலையில் ஒரு கிராம் எட்டாயிரத்தி நானூற்றி ஐம்பதுக்கு விற்பனை செய்யப்பட்டது. தங்கம் விலை தொடர்ந்து உயர்ந்தே வருகிறது. கொரோனா சமயத்தில் பாய தொடங்கிய தங்கம் விலை அதன் பிறகு குறையவே இல்லை. இடையில் இறக்குமதி வரி குறைப்பு, ட்ரம்ப் அதிபர் தேர்தலில் வென்ற சமயம் உள்ளிட்ட காலங்களில் தங்கம் விலை குறைந்தது. ஆனால் அதன் பிறகு தங்கம் விலை தொடர்ந்து அதிகரித்தே வருகிறது. தங்கம் விலையை பொறுத்தவரை இருபத்தி இரண்டு கேரட் தங்கம் ஒரு கிராம் கடந்த மார்ச் இருபத்தி ஐந்தாம் தேதி அது எட்டாயிரத்தி நூற்றி எண்பத்தி ஐந்துக்கு விற்பனை செய்யப்பட்டது. அதன் பிறகு கடந்த சில நாட்களாகவே தங்க விலை தொடர்ந்து உயர்ந்தே வந்தது. மார்ச் இருபத்தி ஆறாம் தேதி ரூபாய் பத்து உயர்ந்த தங்கம் விலை மார்ச் இருபத்தி ஏழாம் தேதி நாற்பது உயரும். மார்ச் இருபத்தி எட்டாம் தேதி ரூபாய் நூற்றி ஐந்து, மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி ரூபாய் இருபது உயர்ந்தது. மார்ச் முப்பது ஞாயிற்றுக்கிழமை என்பதால் தங்க விலையில் மாற்றம் இல்லாமல் இருந்தது. இதற்கிடையே தங்கம் விலை ஒரே நாளில் இரண்டு முறை உயர்ந்தது. காலை இருபத்தி இரண்டு கேரட் தங்கம் ஒரு சவரன் ரூபாய் ஐநூற்றி இருபது உயர்ந்து ரூபாய் அறுபத்தி ஏழாயிரத்தி நானூறுக்கு விற்பனையானது. ஒரு கிராம் ரூபாய் எட்டாயிரத்தி நானூற்றி இருபத்தி ஐந்துக்கு விற்பனை செய்யப்பட்டது. இதற்கிடையே மாலை தங்கம் விலை மேலும் ஒரு முறை உயர்ந்தது. ஒரு சவரன் தங்கம் ரூபாய் இருநூறு உயர்ந்து ரூபாய் அறுபத்தி ஏழாயிரத்தி அறுநூறுக்கு விற்பனை செய்யப்பட்டது. இருபத்தி ரெண்டு கேரட் தங்கம் ஒரு கிராம் எட்டாயிரத்தி நானூற்றி ஐம்பதுக்கு விற்பனையானது. வெள்ளி ஒரு கிராம் ரூபாய் நூற்றி பதிமூணுக்கு விற்பனையாகிறது. தங்கம் விலை இப்படி தொடர்ச்சியாக உயர ட்ரம்ப் தான் காரணமாக இருக்கிறார். ட்ரம்ப் ஏப்ரல் இரண்டாம் தேதி ரெசிப்ரோக்கல் வரியை அறிவிக்க போகிறார். அதாவது அமெரிக்கா மீது ஒரு நாடு எவ்வளவு வரி வசூலிக்கிறதோ அதே அளவு வரியை அமெரிக்காவும் வசூலிக்கும். இதுவே ரெசிப்ரோக்கல் வரியின் அடிப்படை. இதுபோல வரி அறிவிக்கப்பட்டால் அது சர்வதேச அளவில் குழப்பத்தை பாதுகாப்பான முதலீட்டாக தங்கத்தில் முதலீட்டாளர்கள் மீது செய்கிறார்கள். இப்படி தொடர்ந்து உயர்ந்து வரும் தங்கம் விலை எவ்வளவு உயரப் போகிறது என்பது. இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மற்றவர்களுக்கு தெரியப்படுத்த ஷேர் செய்யுங்கள்.